அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று சிவராத்திரியும், அதாவது மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வருதுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது நமக்கு கடன் பிரச்சனைங்கிறதே இருக்காது. சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும். இதை நம்ம எப்படி இந்த விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் இருக்க சிவன் படம் இருந்ததுன்னா அதை நல்லா தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச வில்வ மாலை வாங்கி போடுங்க. சிவலிங்கம் இல்லை எங்கிட்ட வந்து சிவனுடைய அது சிலை மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு பால் தேனெல்லாம் அபிஷேகம் பண்ணி வில்வ மாலை வாங்கி சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு வில்வ மாலை வாங்கி போட்டு ஒரு அகலில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபமேற்றி அவருக்கு பிடித்த நெய்வேத்தியமான பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இதில் ஏதேனும் ஒன்று வச்சு தூப தூபங்கள்லாம் காட்டி மனசார வழிபடுங்க. வழிபடும்போது ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா 108 தடவை நம்ம அந்த போற்றி ஓம் நமச்சிவாயா போற்றி நமச்சிவாயா போற்றின்னு சொல்லி பூ எடுத்து போட்டு மனதார வழிபட்டுட்டு விரதத்தை தொடங்குங்க. முழு நேரம் விரதம் இருக்கவங்க இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். இன்றைக்கி வந்து சிவராத்திரி, அதாவது மாதந்தோறும் வர்ற சிவராத்திரியும் கூட சேர்ந்து வருது. அப்போ இந்த சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க ராத்திரி வந்து கண் முழிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் முழிச்சு இருக்க முடியும், உறக்கம் முழிச்சு இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க உறக்கம் முழிச்சு இருங்க. முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து சாயந்தரம் போய் கோயிலில் போய் சிவபெருமானை வந்து மனதார வேண்டிக்குங்க. இன்றைக்கி பிரதோஷம் கூட பிரதோஷத்துக்கு தேவையான அபிஷேகத்துக்கு தேவையான திருநீர், இளநீர், சந்தனம், குங்குமம், பால், தயிர் இதில் ஏதேனும் ஒரு பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து வில்வ மாலையும் வாங்கி கொடுங்க. அங்கேயும் ஒரு அகல் தீபத்தில் நெய்யூற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு மனசார வழிபடுங்க. நந்திக்கு வந்து அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கறது இன்றைக்கி விசேஷம். மனசார வழிபட்டு அங்கேயும் ஓ நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா 108 தடவை அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லிட்டு வழிபட்டு மனமுருகி வேண்டும் போது இந்த சிவராத்திரிங்கிறது பொதுவாக வந்து பிரதோஷத்தோடையும் சேர்ந்து வர்றதுனால நமக்கு வந்து சிவபெருமானை வழிபடும்போது நமக்கு சகலவித நன்மைகளும் உண்டாகும். விரதம் இருக்க முடியவங்க விரதம் இருந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும்னா அசைவ சாப்பாடு சாப்பிடாம சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து இந்த பிரதோஷ வழிபாடும் சிவராத்திரி வழிபாடையும் செய்யலாம். இது வந்து மாதந்தோறும் வர்ற இந்த சிவராத்திரியை நம்ம சிவராத்திரி வழிபாடை நம்ம செய்யும்போது நமக்கு சகல வித நன்மைகளும் உண்டாகுங்க. ஏன்னா இது இன்னைக்கு வந்து முக்கியமாக 3 இதுவும் சேர்ந்து வருது. சிவராத்திரி, பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு உகந்த நாள். இன்னும் முருகன் கோயிலையும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகனுக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை வாங்கி கொடுத்து மனதார வழிபடும்போது உங்களுக்கு வந்து இன்றைக்கி கடன் பிரச்சனைங்கிறதும் இருக்காது.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாளை வந்து எப்போதுமே அமையாது. ஏன்னா சிவராத்திரி, பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை இதெல்லாமே அமையாது. அது கொண்டு இந்த நாளை நீங்கள் கண்டிஷனாக நீங்கள் வந்து விரதம் இருக்க முடியாட்டாலும் சரி, சைவ சாப்பாடு சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த சிவன் கோயிலில் போய் இந்த 4:30 டு 6 மணி அந்த பிரதோஷ சமயத்தில் ஏதேனும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி மனசார வேண்டிட்டு வாங்க. வேண்டிட்டு வரும்போது உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்த நாளில் நமக்கு என்ன இது, அதாவது வேண்டுதல் வச்சாலும், அதாவது கடன் பிரச்சனை தீரணும்னு சரி நினச்சா சரி, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டாலும் சரி, என்ன நம்ம மனதார வேண்டி கேட்குறோமோ அது கண்டிஷனாக சிவபெருமான் நிறைவேற்றுவார். அதனால் நீங்களும் இந்த நாளை தவற விடாமல் கண்டிஷனாக சிவன் கோயில் போய் உங்களுடைய வேண்டுதலை வச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நானும் உங்களுக்காக சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் சகல வித சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும், செல்வ செழிப்பு உண்டாகட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.